ஆரம்பத்துல கூட்டணிக்கு தயார் என்று சொன்ன விஜய் இப்போது தனித்து நிற்க தயார் அப்படின்னு சொல்ல ஆரம்பித்திருக்கிறார். எவ்வளவு பெரிய வித்தியாசம்னு பாருங்க நிலைப்பாட்டுல.
நம்மளை நம்பி நம்மளோட களம் காண வர்றவங்களுக்கும் ஆட்சி அதிகாரத்துல பங்களிப்பு தந்து அதிகார பகிர்வு செய்யப்படும். நட்பு சக்தி இருந்தாலும் இல்லைனாலும் தனியாவும் நின்னு கெத்தா ஜெயிக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய படை.
மூணாவதா தனித்து போட்டியிடும் பலம் இருந்தாலும் கூட அப்படின்னு ஒரு கமாவை போட்டு வரலாம். அப்படி வரல அப்படின்னா என்டிஏ வந்து ஸ்வீப் பண்ணாது, ஆனா ஆட்சியை பிடிச்சிடும், அது உறுதி. ஆனால் விஜய்க்கு ஒரு சீட்டு கூட கிடைக்காது. எவ்வளவு வாக்குகளை பெறுகிறோம் என்பதை விட எத்தனை தொகுதிகளில் வெல்லுகிறோம் என்பதுதான் முக்கியம். He is not MGR. எல்லாரும் எம்ஜிஆர் ஆகிவிட முடியாது.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
தவெக செயல் வீரர்கள் மற்றும் நிர்வாகிகள் கூட்டத்தில் அதன் தலைவர் விஜய் பேசியிருக்கிறார். அவரது உரையின் முக்கியமான டேக்அவே என்ன?
வணக்கம் நண்பர்களே. தவெகவுடைய செயல் வீரர்கள் மற்றும் நிர்வாகிகள் கூட்டம் நேற்றைக்கு மாமல்லபுரத்தில் நடைபெற்றது. அதனுடைய தலைவர் விஜய் கலந்து கொண்டு உரை நிகழ்த்தினார். அதற்கு முன்னால செங்கோட்டையன் நல்லா பேசியிருக்காங்க. பட் விஜயனுடைய உரை தான் ரொம்ப முக்கியமானது. அவர் என்ன பேசியிருக்காருன்னா, நிறைய அதாவது தொண்டர்களுக்கு உற்சாகம் ஊட்டக்கூடிய விதத்துல அவர் பேசியிருக்கிறார். எல்லா கட்சி கூட்டத்தை எல்லா கட்சி தலைவர்களும் அப்படித்தான் பேசுவாங்க. நாங்கள் எந்த அழுத்தத்துக்கும் அடிபணிய மாட்டோம், அதுவா இதுவா இப்படித்தான். இதெல்லாம் ரொம்ப ரெட்டாரிக். இதுக்குள்ள வந்து பெரிய பொலிட்டிக்கல் மெசேஜ் எல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனால் இந்த பொலிட்டிக்கல் மெசேஜை தரக்கூடிய ஒரு சில விஷயங்களை விஜய் தொட்டு காட்டியிருக்கிறார். அது என்ன அப்படின்னா, நட்பு சக்திகள் நம் கூட வராவிட்டாலும் நாம் தனித்து நின்று களம் காண்போம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். அந்த டோன்ல பேசியிருக்கிறார். இன்னொன்று, தனித்து நின்று ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் பெற்றது தவெக அப்படிங்கிற டோன்லையும் அவர் பேசியிருக்கிறார்.
நம்மளோட இந்த டிவிகே படை நட்பு சக்தி இருந்தாலும் இல்லைனாலும் தனியாவும் நின்னு கெத்தா ஜெயிக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய படை.
இப்போ ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நட்பு சக்தின்னு அவர் எதை சொல்லுகிறார்? திட்டவட்டமா அது காங்கிரஸ் தான், வேற எதுவும் கிடையாது. காங்கிரஸ அவர் மலை போல நம்பினார். ஆனா காங்கிரஸ் நம்பி யாரும் உருப்பிட்டதா வரலாறே கிடையாது. நம்பினது விஜயனுடைய குற்றம். சரி, காங்கிரஸ் அவர் எந்த அளவுக்கு நம்பினார்னா, காங்கிரசுடைய செயல் திட்டங்கள் என்னவோ, ராகுல் காந்தி எதை எதையெல்லாம் ஒரு பெரிய ப்ராஜெக்ட்னு சொல்லி அறிவிக்கிறாரோ அதை அத்தனையும் விஜய் செயல்படுத்தி கொண்டிருந்தார். இப்ப காங்கிரஸ் ரொம்ப தீவிரமா எஸ்ஐஆர் எதிர்க்கிறது என்றால் தமிழகத்துல விஜய் எஸ்ஐஆர் எதிர்ப்பார். அதே போல ராகுல் காந்தி ஓட்சோர் வாக்கு திருட்டு அப்படின்னு ஆரம்பிச்சார். வாக்கு திருட்டு என்கிற வார்த்தையை விஜய் பயன்படுத்துவார். சோ காங்கிரசுடைய அஜெண்டா தான் விஜயனுடைய அஜெண்டாவாக இருந்தது. அந்த விதத்துல பாத்தீங்கன்னா காங்கிரசுடைய ஒரு கார்பன் காப்பி போல விஜயனுடைய கட்சி இருந்தது. ஆக்சுவலி டிஎம்கேசில அப்படித்தான், டிஎம்கே கார்பன் காப்பி போலவும் விஜய் செயல்படுகிறார். இப்போ டிஎம்கேல இருந்து எந்தெந்த கொள்கையில எந்தெந்த விஷயங்கள்ல விஜய் முரண்படுகிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சா யாராலும் பதில் சொல்ல முடியாது. முரண்படக்கூடிய இடமே எதுவும் கிடையாது.
இப்போ நேற்றுக்கு மீட்டிங்ல கூட பாருங்க, ஏடிஎம்கே அடிமை கட்சின்னு சொல்லியிருப்பார். இந்த அடிமை கட்சிங்கிற ஃப்ரேஸே டிஎம்கேட ஃப்ரேஸ், அதைத்தான் விஜய் யூஸ் பண்ணியிருப்பார்.
தமிழ்நாட்டை இதுக்கு முன்னாடி ஆண்டவங்களும் சரி பாஜகவுக்கு அடிமையா தான் இருந்திருக்கிறாங்க.
சோ ஒரே நேரத்தில் காங்கிரசுடைய கார்பன் காப்பி போலவும் டிஎம்கே கார்பன் காப்பி போலவும் விஜய் செயல்படுகிறார். ஆனால் ஒரே ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, டிஎம்கே போலவே செயல்படுகிற விஜய் டிஎம்கே எதிர்த்து அரசியல் செய்கிறார். காங்கிரஸ் போலவே செயல்படுகிற விஜய் காங்கிரஸோட அலையன்ஸ் வைக்கணும்னு பார்த்தார். இதுதான் அவருடைய ஐடியாவா இருந்தது. ஆனால் இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா மாணிக் தாக்கூருடைய சத்தம் குறைந்திருக்கிறது, ஜோதிமணியோட சத்தம் குறைந்திருக்கிறது. முன்ன மாதிரி ஃப்ரீக்வெண்டா பிரவீன் சக்கரவர்த்தி விஜயை மீட் பண்றது இல்லை, இல்லாட்டி டிஎம்கேக்கு எதிரான கருத்துக்களை அவர் கூறுவதில்லை. சோ ராகுல் காந்தியினுடைய அந்த முதல் வட்டத்தில் இருக்கக்கூடிய ராகுல் காந்தியின் நெருங்கிய நண்பர்கள், ராகுல் காந்திக்கு நெருக்கமானவர்கள் டிஎம்கேக்கு எதிரான டோனை ரொம்ப குறைச்சிட்டு இருக்காங்க. அதே போல தவெகவுக்கு அனுசரணையான டோனை, தவெகவை நோக்கி காங்கிரஸ் திரும்புகிறது வருகிறது அப்படிங்கிற சந்தேகத்தை உருவாக்கக்கூடிய டோனை பெருமளவு குறைத்து கொண்டு விட்டார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? டிஎம்கே மேலிடம் டெல்லி மேலிடத்துல குறிப்பா காங்கிரஸ் மேலிடத்தோட ஏதோ பேசி இருக்கிறது, சரி பண்ணிட்டாங்க, கரெக்ட் பண்ணிட்டாங்கன்னு. இப்போ ராகுல் காந்தி உள்ளிட்ட அந்த காங்கிரஸை தீர்மானிக்கக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் ஃபேமிலி டிஎம்கே உடன் தொடர்ந்து போவது அப்படிங்கிற முடிவுக்கு வந்துவிட்டது அப்படின்னு அர்த்தம். அதனுடைய சமிக்கையாகத்தான் மாணிக்கம் தாக்கூர், பிரவீன் சக்கரவர்த்தி, ஜோதிமணி இவர்கள் தங்களுடைய சத்தத்தை குறைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். சோ இதை உணர்ந்த விஜய் இப்போ ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார். என்னன்னா, நம்ம கூட வர்றதுக்கு ஒரு கட்சியும் இல்லை, வேற வழியே இல்லை, தனிச்சுதான் போட்டியிடணும் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கு. இதைத்தான் அவர் தனித்து போட்டியிடும் வல்லமை தவெகவுக்கு உண்டு, நட்பு சக்திகள் வரவில்லை என்றாலும் தனித்து போட்டியிடுவோம், இவ்வளவும் சொல்றதுக்கு காரணம் இதுதான். ஆனா இது ஒரு விதத்துல வெறும் நிலைப்பாடு மட்டுமல்ல, நிலைப்பாடுகள்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான மாற்றமும் இதுவா. தவெக 2 மாநில மாநாடுகளை நடத்தி இருக்கிறது. முதல் மாநில மாநாடு விக்கிரவாண்டியில் நடைபெற்றது, ரெண்டாவது மதுரையில நடைபெற்றது. இந்த ரெண்டுலையும் அவர் என் கூட அலையன்ஸ் வச்சுக்கிட்டா நான் ஒரு உத்தரவாதத்தை தரேன், நான் அமைக்கிற ஆட்சியில் உங்களுக்கும் பங்கு கொடுப்பேன், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறத கூட்டணியை நோக்கி வரக்கூடிய கட்சிகளுக்கான இலவச இணைப்பாக கூறினார். சோ இவ்வளவு பெரிய ஒரு கேரட் அவர் காட்டியும் இன்றைக்கு வரைக்கும் ஒரு கட்சி கூட விஜய் கட்சியோட அதிகாரபூர்வமாக அலையன்ஸுக்கு வரல. இருக்கிறது இன்னும் ஒரு 3 மாசம் தான். இத்தனை நாளா வரல, இந்த 3 மாசத்துக்குள்ள வந்துருவாங்களா என்ன? சோ விஜய் நம்பிக்கை இழந்திருக்கிறார். தன் கூட யாரும் வரமாட்டாங்க அப்படிங்கிறது அவருக்கு தெரிந்து விட்டது. அவர் மலையாக நம்பியது காங்கிரஸ் தான், காங்கிரசும் கைவிட்டு விட்டது அப்படிங்கிறதை அவர் உணர்ந்து விட்டார். இல்லாட்டி அவர் போன்ல கூப்பிட்டு பொலைட்டா சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ராகுல் காந்திக்கும் அவருக்கு பர்சனல் டச்சே உண்டு. ராகுல் காந்தியை கூப்பிட்டு நீங்க உங்க பாதையை பாருங்க, எங்களுக்காக வெயிட் பண்ணாதீங்கன்னு சொல்லி அவர் சொல்லியிருப்பார். ஏதோ ஒன்று நடந்திருக்கணும், இல்லைன்னா அவர்கிட்ட இப்படி வராது. அதனால இப்ப என்னாச்சு, ஆரம்பத்துல கூட்டணிக்கு தயார் என்று சொன்ன விஜய் இப்போது தனித்து நிற்க தயார் அப்படின்னு சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்.
நம்மளை நம்பி நம்மளோட களம் காண வர்றவங்களுக்கும் ஆட்சி அதிகாரத்துல பங்களிப்பு தந்து அதிகார பகிர்வு செய்யப்படும். நட்பு சக்தி இருந்தாலும் இல்லைனாலும் தனியாவும் நின்னு கெத்தா ஜெயிக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய படை.
எவ்வளவு பெரிய வித்தியாசம்னு பாருங்க நிலைப்பாட்டுல. கூட்டணி எங்க இருக்கு, தனிச்சு நிற்பதுங்கிறது எங்க இருக்கு, எங்க இருந்து எங்க வந்து சேர்ந்து இருக்கிறார். இப்ப எனக்கு என்ன டவுட்னா, விஜய் வந்து ஒரு பெரிய கனவோட இந்த அரசியலுக்கு வருகிறார். விஜயை காட்டிலும் விஜய் சுமந்து கொண்டிருக்கிற கனவை காட்டிலும் 1000 மடங்கு கனவுகளை அவருடைய ரசிகர்கள் சுமந்து கொண்டு இருக்கிறார்கள். அதை நம்பித்தான் விஜயோட அவங்களும் களத்துல இறங்கியிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தனித்து நிற்பது அப்படிங்கிறது விஜயனுடைய கனவை நனவாக்குமா? அது ஒரு யதார்த்தமான புத்திசாலித்தனமான ஒரு முடிவாக இருக்குமா? தனித்து போட்டியிடுவதுங்கிறது ஒரு பிராக்மேட்டிக்கா இருக்குமா? இதுதான் ரொம்ப முக்கியம். பிராக்மேட்டிக்கா இருக்குமா? இன்னைக்கு தேதியில அவருக்குன்னு ஒரு பேஸ் ஓட்டு எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதாவது விஜய் ரசிகர்களுக்கு உண்டான மொத்த வாக்குகள் எவ்வளவு இருக்கும்? இப்போ சீமானுக்கு ஒரு 8% வரைக்கும் ஓட்டு இருக்கு. நிச்சயமா சீமான் வாங்குகிற வாக்குகளை காட்டிலும் குறைவாக விஜய் வாங்கிவிட போவதில்லை. அப்போ சீமான ஒரு அளவுகோலாக கொண்டு நாம் பார்த்தால் சீமானுக்கே 8 இருக்கிறப்போ விஜய்க்கு ஒரு 10 12% இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு சுலபமாக வரும். இப்ப என்னுடைய கற்பனை வந்து ஒரு 10% குறையாதுன்னு நினைக்கிறேன் அவருடைய பேஸ் ஓட்டு. இந்த 10%க்கு மேல அவருக்கு எங்க இருந்தெல்லாம் ஓட்டு வரும்? சிறுபான்மையினர் ஓட்டு வரலாம், குறிப்பா கிறிஸ்தவர்களுடைய ஓட்டு, முஸ்லீம்ல முஸ்லிம் பெண்களுடைய ஓட்டு, பட்டியல் சமூகத்தவர்களுடைய, அது குறிப்பா பட்டியல் சமூக இளைஞர்களுடைய ஓட்டு, ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் ஓரளவு ஓட்டு, இதெல்லாம் அவரை நோக்கி வரும். அப்புறம் பிஜேபி எதிர்ப்பு வாக்குகள் வந்து டோட்டலா டிஎம்கேக்கு போய்விடாமல் அதுல ஒரு போர்ஷன் விஜய்க்கு வரும். அதே போல டிஎம்கே எதிர்ப்பு வாக்குகள் இருக்குல்ல, அது டோட்டலா ஏடிஎம்கே கூட்டணிக்கு போய்விடாமல் அதுல ஒரு சிறு போர்ஷன் இவருக்கு வரும். ஏற்கனவே அவருக்கு இருக்கிற பேஸ் ஓட்ஸ் 10%, அதோட இப்ப நான் சொன்ன கணக்குப்படி வரக்கூடிய வாக்குகள் அடிஷனலா வரக்கூடிய ஒரு 7-8% இருக்கும். மொத்தமா சேர்த்தாலும் ஒரு 18% அவர் வாக்குகளை பெறுவார். தனிச்சு போட்டிட்டா இவ்வளவுதான். எப்போதுமே செஃபாலஜில ஒரு +or- 2% கொடுப்போம். இப்ப நான் சொன்ன இந்த 18%ஓட +or- 2%னா 20% வரைக்கும் போகலாம். அப்படி இல்லைன்னா 16% வரைக்கும் குறையலாம். ஸோ 16 to 20% swing ஆகும். இதுதான். இதுக்கு மேலலாம் விஜய்க்கு போறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்ப இந்த 20% வச்சுட்டு என்ன செய்ய முடியும்? கொஞ்சம் யோசிச்சுப்பாரு. தமிழ்நாடு மிகப்பெரிய ஸ்டேட். இதுல ஒரு குறிப்பிட்ட ரீஜனுக்குள்ள இந்த 20% அப்படியே விழுந்தது அப்படின்னா அந்த ரீஜனுக்குள்ள இருக்கக்கூடிய தொகுதிகள்ல நிறைய தொகுதிகள்ல ஜெயிக்கலாம். ஆனால் விஜய்க்கு இந்த ரீஜன்ல ரொம்ப ஓட்டு, இந்த ரீஜன்ல ஓட்டே கிடையாது அப்படிங்கிற மாதிரி இல்லை. அவர் தமிழ்நாடு முழுக்க பிரபலமானவராக இருக்கிறார். அவருக்கு எல்லா தொகுதிகளிலும் அறிமுகம் இருக்கு. அப்படிங்கிறப்போ தமிழ்நாடு முழுக்க ஸ்பொராடிக்கா அவருடைய ஓட்டு இருக்கு. அப்படிங்கிறப்போ ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரு 10,000 ஓட்டு, 20,000 ஓட்டு, 15,000 ஓட்டு இப்படியா இருக்கு. இது எல்லாத்தையும் கூட்டுறப்போ ஒரு 18%க்கு வந்துடும். ஆனால் ஒரு தொகுதியில கூட அந்த வாக்குகளை வைத்து ஜெயிக்க முடியாது. இந்த இடத்துலதான் பாமக வந்து அதிர்ஷ்டம் பண்ண கட்சின்னு சொல்லுவேன். நீங்க ஒவ்வொரு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் வர ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பாருங்க, பிஎம்கேக்கு அரௌண்ட் ஒரு 5.5% இருக்கும். இது தமிழகத்தினுடைய மொத்த வாக்குகள்ல 5-5.5%. அதுக்கு எப்போதுமே பாமக குறைஞ்சதே கிடையாது. அப்படின்னா அது செல்வாக்கு செலுத்தக்கூடிய, அதனுடைய செல்வாக்கு மண்டலமாக இருக்கக்கூடிய வடக்கு மண்டலத்துல மட்டும் அது எவ்வளவு வாக்குகளை பெற்றிருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா 20% குறையாமல் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு 20% இருந்தா தான் ஓவரால் பர்சன்டேஜ்ல 5.5க்கு அது வர முடியும். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கூட விஜய்க்கு கிடையாது. இது கலை யதார்த்தம். எல்லா தொகுதியிலையும் அவர் வந்து ஒரு கௌரவமான வாக்குகளை பெறுவார். ஒரு 10,000 15,000 அதெல்லாம் நிச்சயமாக பெறுவார். ஆனால் இந்த 10,000 15,000 டெபாசிட் வாங்குறது கூட பயன்படாது, அதையும் சொல்லிடுறேன். ஆனால் 10,000 15,000 20,000 ஏதோ வாங்குவார். ஆனா ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்க மாட்டார். விஜய் ஒருவேளை போட்டியிட்டா அந்த தொகுதியில மட்டும் வேணா அவர் ஜெயிக்கலாம். ஏன்னா அந்த தொகுதியில மட்டும் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க, பெரிய அளவுல பணம் விளையாடும். அது அவரை பொறுத்தவரை ஒரு பிரஸ்டீஜ் எலெக்ஷன், அதனால அவர் ஜெயிச்சே ஆகணும். ஏதோ ஒன்று பண்ணுவாங்க, ஜெயிச்சிருவார் அவர். ஆனால் மற்ற தொகுதிகள்ல எல்லாருடைய கனவு என்ன, விஜயுடைய கனவு என்ன? ஏதோ நாளைக்கே ஆட்சி பிடிக்க போற மாதிரி, சிஎம் ஆற மாதிரி கனவு. அவருடைய ரசிகர்கள் அதை விட அவர் வந்து மன்னாதி மன்னன் நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்போ அவர் அவ்வளவு பெரிய ஹீரோவா நினைச்சிட்டு இருக்கிறப்போ எலெக்ஷனுக்கு பின்னால் அவர் வெறும் ஜீரோன்னு தெரிய வந்தால் விஜய் கதி என்ன ஆகும்? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவருடைய அரசியல் எதிர்காலம் கேள்விக்குள்ளாகிவிடும். அதுக்கப்புறம் அவரால் சரியாவே டிராவல் பண்ண முடியாது. என்னைக்குமே நம்ம நாட்டுல இருப்பது போன்ற பாராளுமன்ற ஜனநாயகத்துல, பார்லிமெண்ட் டெமோக்ரஸின்னு சொல்லுவோமே, இந்த நாடாளுமன்ற ஜனநாயகத்துல எவ்வளவு வாக்குகளை பெறுகிறோம் என்பதை விட எத்தனை தொகுதிகளில் வெல்லுகிறோம் என்பதுதான் முக்கியம். உங்களுடைய ரெப்ரசன்டேஷன் சட்டப்பேரவையிலேயோ இல்லாட்டி லோக்சபாலேயோ இருந்தாக வேண்டும். ஒண்ணு அதிகாரத்துக்கு பக்கத்துல இருந்து பேசணும், இல்லைன்னா அதிகாரத்தை எதிர்த்து குரல் கொடுக்கணும். இந்த ரெண்டும் எங்க நடக்கணும் அப்படின்னா அதிகாரம் எங்கிருந்து செலுத்தப்படுகிறதோ அந்த இடத்துல நடக்கணும். இந்த அதிகாரத்தை எதிர்த்து தான் குரல் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? குரல் கொடுக்கலாம், தப்பு இல்லை. அந்த அசம்பிளிக்கு உள்ள இருந்து கொடுக்கணும். இல்லாட்டி அதிகாரத்துக்கு பக்கத்துல இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அசம்பிளிக்கு உள்ள இருந்து அதிகாரத்துக்கு பக்கத்துல இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் பார்லிமெண்ட் டெமோக்ரஸில நீங்க வளர முடியும். இந்த செட்டப் அந்த மாதிரியான ஒரு செட்டப். வெறும் இந்த வாக்கு சதவிகிதம் ஒரு தொகுதியும் ஜெயிக்காம ஜீரோல இருந்துட்டு வெறும் வாக்கு சதவீதத்தை சொல்லிட்டு இருக்கல ஒரு புண்ணியமும் கிடையாது. அதை வச்சுட்டு ஒண்ணுமே செய்ய முடியாது. நான் வந்து பிராக்டிக்கலா பேசுறேன். ஜெயிக்கணும். இப்போ உண்மையை சொல்லணும்னா இப்ப திருமாவளவனுக்கு என்ன பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் இருந்துரும்? ரொம்ப அதிகபட்சம் 2% வாங்கினா பெரிய விஷயம். ஆனா அவருக்கு என்ன, அவருக்கு ரெப்ரசன்டேஷன் பார்லிமெண்ட்லயும் இருக்கு, சட்டப்பேரவையிலும் இருக்கு. அதனால அவர் முக்கிய தலைவராக மதிக்கப்படுகிறார். அவர் பார்லிமெண்ட்ல குரல் கொடுக்க முடிகிறது, சட்டப்பேரவையில அவருடைய எம்எல்ஏக்கள் குரல் கொடுக்கிறார்கள். இன்னைக்கு ஆளுங்கட்சி கூட்டணியில இருக்கிறதுனால அவங்க தாங்கள் இருக்கக்கூடிய தொகுதியில கூடுதலாக காரியம் சாதித்துக் கொள்ள முடிகிறது. இவ்வளவும் இருக்கு. இப்போ நாளைக்கு விஜய் தனித்து போட்டியிட்டு அவருக்கு எந்த ரெப்ரசன்டேஷனும் கிடைக்கல அப்படின்னா அவர் என்னத்துக்கு ஆவார்? அவரை நம்பி இருக்கக்கூடிய ரசிகர்கள் முதல்ல பெரும் ஏமாற்றத்துக்கு ஆளாவார்கள். அவங்க வந்து விஜயை இமயத்துக்கு மேல வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு நிமிஷத்துல அவரை பற்றின இமேஜ் கிடுகிடு பள்ளத்தில் போய்விடும். ஒன்ஸ் கீழே இமேஜ் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் மேல தூக்கி நிமித்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எம்ஜிஆருக்கு இருந்த ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன தெரியுமா? எம்ஜிஆர் தொடர்ந்து வெற்றி பெற்று கொண்டே இருந்தது. வெற்றி பெறக்கூடிய அரசியலை அவர் முன்னெடுத்தது. தமிழக அரசியல்ல எம்ஜிஆரை காட்டிலுமா வெற்றிகரமான அரசியல்வாதிகள் வந்து விட போகிறார்கள்? அவர் எப்போதாவது தனித்து போட்டியிட்டது உண்டா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சார், எம்ஜிஆர் காலத்துலங்க ஊர் பேர் தெரியாத ஒரு கட்சிங்க, கிறிஸ்தவ ஜனநாயக முன்னணின்னு பேரு. இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு தெரியாது. அதை கூப்பிட்டு தன்னுடைய கூட்டணியில சேர்த்துட்டு அதுக்கு ஒரு சீட்டை கொடுப்பாரு அவர். என்ன, இந்த கிறிஸ்தவ ஜனநாயக முன்னணியை நம்பித்தான் எம்ஜிஆர் இருக்காரா? இல்லைன்னா ஓட்டு வராத? அதே போல குடியரசு கட்சி, சேக்கு தமிழரசன் குடியரசு கட்சிக்கு தன்னுடைய கூட்டணியில இடம் கொடுப்பார்.
தமிழ்நாட்டில் குடியரசு கட்சி எங்க இருக்கு? இப்ப அது இல்லைன்னா எம்ஜிஆர் அதை ஜெயிக்க முடியாது. ஏன் யோசிச்சு பாருங்க. சோ தனித்து போட்டியிடுவது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு டெசிஷன். அப்படிங்கிறப்போ இந்த முடிவை அவர் திட்டவட்டமாக ஃபாலோ பண்ணார்னா, இந்த முடிவில் விஜய் உறுதியாக இருந்தால், இன்னைக்கே நான் சொல்றேன், அவர் வந்து சர்வசாதமா கிளீன் போல்ட் ஆவார். அவர் அரசியல் விளையாட்டிலிருந்து தூக்கி எறியப்பட்டு விடுவார். ரொம்ப ரொம்ப தப்பான முடிவை அவர் எடுத்துக்கொண்டிருக்கார். அதுக்கு காரணம் நான் நினைக்கிறேன் அவரை சுற்றி இருக்கக்கூடிய ஆலோசகர்கள். ஆலோசகர்கள் ரொம்ப தவறாக வழிநடத்தி கொண்டு இருக்கிறார்கள். ஒரு தலைவர் வந்து தன்னை சுற்றி இருக்க ஆலோசகர்களை மட்டும் நம்பிடக்கூடாது, தொண்டர்களையும் நம்பணும். தொண்டர்கள் ஏற்கனவே அவருக்கு பாதை காட்டி விட்டார்கள். கரூர் சம்பவம் நடந்ததுக்கு பிறகு எந்த அழைப்பும் இல்லாமல், எந்த ஒரு முயற்சியும் இல்லாமல் தன்னெழுச்சியாக எடப்பாடியார் பொதுக்கூட்டத்துக்கு கொடியுடன் அத்தனை தவெக தொண்டர்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருந்தார். அது தொண்டர்களின் உணர்வு. ஒன்னே ஒண்ணுதான் விஜய்க்கு என்னுடைய ஆலோசனை, கலை யதார்த்தத்தை வைத்து முடிவு செய்யுங்கள். அப்படி முடிவு செய்வதற்கு காமன் சென்ஸை கொஞ்சம் யூஸ் பண்ணுங்க. உங்களை சுற்றி இருக்கிற ஆலோசகர்களை தயவு செய்து நம்பிவிடாதீர்கள். ஏன்னா இன்னைக்கு விஜய் சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் நாளைக்கு விஜய் நல்லா இருந்தா கூட இருப்பாங்க, இல்லைன்னா கலட்டி விட்டு அவங்கவுங்க இன்னொரு பாதையை பார்த்து போயிடுவாங்க. இந்த கட்சி, இந்த கட்சிக்கான செலவு, அது இது எல்லாம் விஜய் தான் பார்த்துக் கொள்ளுகிறார். ஏன்னா விஜயனுடைய இந்த தவெக என்பது அவருடைய ஓன் ப்ரொடக்ஷன். சோ நாளைக்கு அவருக்கு நஷ்டம்னு வரப்போ கூட நிற்கிறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க, இந்த தொண்டர்கள் தவிர. என்றைக்குமே விசுவாசமாக இருக்கிறது விஜயனுடைய தீவிர ரசிகர்களாகிய தொண்டர்கள் மட்டும்தான். சுத்தி இருக்கிற ஆலோசகர்கள் இல்லை. அவங்க வாங்கின சம்பளத்துக்கு வேலையை பாட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஜெயிக்கிறாரோ இல்லையோ, எலெக்ஷன் வரைக்கும் தான் அவங்களுக்கு கவலை. அப்படிங்கிறப்போ கலை யதார்த்தம் அதை வச்சு முடிவெடுக்கணும். அதுக்கு காமன் சென்ஸ் அப்ளை பண்ணணும். ஒருவேளை அதீதமான ஒரு ஓவர் கான்பிடன்ஸ்ல ஆஹா ஓஹோ அப்படின்னு நினைச்சிட்டு நினைத்தையாவது காலை வச்சு அட்டர் டிஃபீட் ஆயிட்டா என்ன ஆகும் அப்படிங்கிறத பற்றி ஒரு நொடியாவது அவர் யோசிக்கணும். அது எல்லாத்தையும் விட யதார்த்தமா இன்னொன்னு அவர் புரிஞ்சுக்கணும், he is not MGR. எல்லாரும் எம்ஜிஆர் ஆகிவிட முடியாது. எம்ஜிஆரா எம்ஜிஆர் மட்டும்தான் இருக்க முடியும், வேற யாராலும் முடியாது. புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிட்ட கதையாக விஜயின் கதை அமைந்து விடக்கூடாது என்பதற்காக இதை சொல்லுகிறேன்.
தனித்து நின்று தன் வாக்கு பலத்தை நிரூபித்தால் அடுத்த தேர்தலில் தன் தலைமையில் பெரும் கூட்டணி அமையும் என அவர் நினைக்கலாம் தானே? அதுவும் நல்ல உத்திதானே?
இவர் அன்டெஸ்டட் மெட்டீரியல், அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இவருக்கு எவ்வளவு கிடைக்கும்னு யாருக்கும் தெரியாது.
இப்ப நான் சொல்ற அந்த பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸுக்கு குறைவாக வாங்கிட்டான்னு வச்சுக்கோங்க. அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் இவர் எக்ஸ்போஸ் ஆயிடுவாரே. இந்த ரெண்டுத்துக்கு வாய்ப்பு இருக்குல்லங்க. பிரமாதமா கூடுதலா வாங்கிட்டாரு அவர் வந்து இப்ப நான் சொன்னதுக்கு மேல 25 27%க்குலாம் போயிடுறாரு, அந்த லெவலுக்கெல்லாம் போயிட்டாரு அப்படின்னா ரைட்டு நீங்க சொல்றோம். அப்படி இல்லை, இன்னொரு கோணத்துல பாருங்க, அவர் ரொம்ப மோசமா பெர்ஃபார்ம் பண்ணிட்டாருன்னா அடுத்த தடவை அவரை நம்பி யார் கூட்டணிக்கு, அவர் தான் ஏதேனும் ஒரு கூட்டணியில தனக்கு இடம் கிடைக்குமான்னு துண்டு போட வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அப்படி ஆகலாமே. இன்னொன்னு, இன்னைக்கு தேதியில அவர் என்டிஏக்குள்ள வரான்னு வச்சுப்போம். கடைசியா முடிவை மாத்திட்டு இப்ப எங்க இருந்து எங்கெல்லாம் வந்திருக்காரு? முதல் 2 மாநாட்டுல கூட்டணிக்கான அழைப்பு, இப்போ தனித்து போட்டியிடும் பலம் எங்களிடம் இருக்கிறது அப்படின்னு. மூணாவதா தனித்து போட்டியிடும் பலம் இருந்தாலும் கூட அப்படின்னு ஒரு கமாவை போட்டு வரலாம், அப்படி ஒரு முடிவெடுக்கலாம். சரி, அப்படி ஒரு முடிவெடுத்து அவர் என்டிஏவுக்குள்ள வருகிறார் என்று வைத்துக் கொள்வோம். என்டிஏவுக்கு இன்னைக்கு ஒரு 40% வரைக்கும் ஓட்டு இருக்கு. அவர் வந்தால் நான் ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கேன், அவருடைய பேஸ் பர்சன்டேஜ் திட்டவட்டமா கிடைக்கக்கூடிய பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி 10% சொல்றேன். இப்போ பிஜேபி இருக்கிற என்டிஏவுக்குள்ள அவர் வர்றாருன்னா சிறுபான்மையினர் ஓட்டு வராங்க, திரும்பவும் டிஎம்கே பக்கம் போகும். அப்படிலாம் போனாலும் கூட அவருக்குன்னு உண்டான அந்த பேஸ் பர்சன்டேஜ் 10% என்டிஏல ஆட் ஆகும். அப்படி ஆட் ஆச்சுனாலே என்டிஏ வந்து கிட்டத்தட்ட 50 இல்லாட்டி 50% மேல போயிடும். சார், மோர் தென் 45% இருந்துட்டாலே தமிழ்நாட்டுல ஸ்வீப் உறுதி. அப்போ என்ன பெனிஃபிட் ஏற்படும்னா, விஜய் வந்து ஒரு 30 40 தொகுதியில போட்டிடுறாருன்னு வச்சுக்கோங்க, 40க்கு 40 அவர் ஜெயிச்சிருவார். அவர் உள்ள வர்றதுனால என்டிஏவுக்கு பெனிஃபிட், என்டிஏவும் ஸ்வீப் பண்ணிடும். இப்போ இதன் மூலமா எதிர்கால அரசியல்ல விஜய் வந்து ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணலாம். நான் உள்ள வந்தனாலதான் இந்த என்டிஏவே இவ்வளவு ஸ்வீப் ஆச்சு, மோர் தென் 200 சீட்ஸ் கிடைச்சது, நான் இல்லைன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி அத்தனை பேரையும் நம்ப வைக்கலாம். அதற்கான வாய்ப்பு அவர் ப்ராப்பர் அலையன்ஸை மேற்கொண்டார். அதாவது ஒரு இருக்கிற அலையன்ஸுக்குள்ள வந்தார்னா, நான் ஏன் இருக்கிற அலையன்ஸுக்குள்ள வந்தார் அப்படின்னு சொல்றேன்னா, தன்னை நோக்கி எந்த கட்சியும் வராது, தன்னுடைய தலைமையில அலையன்ஸ் இல்லைங்கிற முடிவுக்கு விஜய் வந்து விட்டாருங்கிறதுனால சொல்றேன். தனித்து போட்டியிட்டாலும் நாங்கள் வெற்றி பெறுவோம்னு அவர் சொல்றதுக்கு காரணம் தன்னோட எந்த கட்சியும் வராதுங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருச்சு, அதனால தான் அப்படி பேசியிருக்காரு. அப்படிங்கிறப்போ அடுத்து அவருக்கு என்ன ஆப்ஷன், தனிச்சு போட்டியிட இல்லாட்டி இருக்கிற கூட்டணிக்குள்ள ஏதேனும் ஒண்ணுக்குள்ள வர்றது. அப்படிங்கிறப்போ அவருக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் ஏதேனும் எக்ஸிஸ்டிங் கூட்டணியில வரணும்னா என்டிஏக்குள்ளதான் வரணும். என்டிஏக்குள்ள வந்தார்னா அவர் நிற்கிற அத்தனை தொழிலையும் ஜெயிப்பாரு, என்டிஏவும் ஸ்வீப் ஆகும். அப்படி வரல அப்படின்னா என்டிஏ வந்து ஸ்வீப் பண்ணாது, ஆனா ஆட்சியை பிடிச்சிடும், அது உறுதி. ஆனால் விஜய்க்கு ஒரு சீட்டு கூட கிடைக்காது. விஜயனுடைய அரசியல் எதிர்காலம் பெரும் சிக்கலுக்குள்ளாகி. அதனால நீங்க இப்ப சொல்ற இந்த ஆப்ஷன் வந்து ரெண்டு பக்கமும் ஷார்ப்பான கூரான கத்தி மாதிரி. அவருக்கு சாதகமா நல்ல பர்சன்டேஜ் கிடைச்சிட்டுன்னா பொலிட்டிக்கல் லைஃப் கொஞ்சம் பிரகாசமா இருக்கும். வேற விதமா ஆச்சுன்னா அதோட சிக்கல். அதனால இப்போ அவர் வெற்றிக்கு என்ன வழின்னு தான் பார்க்கணும், சீட்டு ஜெயிக்கிறதுக்கு என்ன வழின்னு யோசிக்கணும். அது இல்லாமல் இன்னும் அந்த வாக்கு சதவீதத்தை பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இதெல்லாம் வேலைக்காகாது. இந்தியன் பார்லிமெண்ட்ரி டெமோக்ரஸில இந்த வாக்கு சதவீதத்துக்கு என்னைக்கு எந்த மரியாதையும் கிடையாது.
விஜயின் பேச்சுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறதே அதிமுக IT wing.
அதாவது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ரிப்ளை. பதிலடினா திருப்பி சாத்து சாத்துன்னு சாத்தி இருக்கிறது அதிமுக. அதிமுகவுடைய ஐடி விங்க நேற்றைக்கு இரவு ஒரு 7:45 மணி வாக்குல ஒரு முக்கியமான பதிவை வெளியிட்டு இருக்கிறது. அந்த பதிவுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். பனையூர் பண்ணையார் அவர்களே, ஊழல் என்பது சட்டவிரோதமாக பணம் சம்பாதிக்கும் செயல். அப்படி பார்த்தால் சட்டத்துக்கு விரோதமாக தொடர்ந்து பிளாக்கில் டிக்கெட் விற்று அதன் மூலம் பல கோடிகள் கண்ட நடிகர் விஜய் ஆகிய நீங்கள் தான் ஆகப்பெரும் ஊழல்வாதி. மத்திய அரசுக்கு அடிமை என்பது அதிமுகவின் வரலாற்றிலே இல்லாத ஒன்று. எப்போதெல்லாம் மாநில நலனுக்கும் உரிமைகளுக்கும் சோதனை வருகிறதோ அப்போதெல்லாம் தமிழகத்திற்கான உரிமைகளை போராடி வென்று மக்களின் நலன்களை வாதாடி பெற்ற இயக்கம் எங்கள் அதிமுக எனும் பேரியக்கம் என்பதுதான் வரலாறு. தன் திரைப்படம் வெளியாக வேண்டுமென அன்றைய முதல்வர் வீட்டில் 5 மணி நேரம் கைகட்டி காத்திருந்து வெளியிட்ட படத்தின் பெயரை நாங்கள் சொல்லலாமா? இல்லை, எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவிய முதலமைச்சர் பெயரை நீங்கள் சொல்லுகிறீர்களா? ஊழல் என்பது வெறுமனே அரசியலில் பணம் சம்பாதிப்பது மட்டுமல்ல, அன்டியூ இன்ஃபுளுயன்ஸ் மூலம் தனக்கான வருமானத்தை பெருக்க அதிகார மையத்திடம் மண்டியிடுவதும் அதே வகைதான். பனையூர்காரரே, அதிமுகவின் ஆட்சியே ஊழல் ஆட்சி என்று குறை சொல்லிவிட்டு அந்த ஆட்சியில் கல்வி அமைச்சராக இருந்த செங்கோட்டையனை ஒருங்கிணைப்பாளர் என்று பக்கத்திலேயே உட்கார வைத்துக் கொள்வதுதான் நீங்கள் சொல்லுகிற தூய சக்திக்கான விளக்க உரையா? நீங்கள் செய்தீர்களோ இல்லையோ, ஆனால் கரூரில் 41 பேரின் மரணத்திற்கு நீங்களும் ஒரு காரணம் தானே. அதற்கான பிராயச்சித்தங்களை செய்யாமல் என்ன வழக்கு வரப்போகிறதோ என்கிற பயத்தில் 72 நாட்களுக்கு மேல் பனையூரில் பதுங்கி 15 நாட்கள் கட்சியின் அலுவலகத்தையே மூடி வைத்தீர்களே, அதுதான் நீங்கள் எவ்வளவு பெரிய வீரர் என்பதற்கான விடை. உலக வரலாற்றிலேயே முதன்முறையாக இறந்தவர்கள் வீட்டுக்கு சென்று ஆறுதல் சொல்லாமல் பனையூரில் வந்து ஆறுதல் வாங்கி செல்ல வைத்தது எல்லாம் வேற லெவல் பண்ணையார்த்தனம். இதற்காக உங்களுக்கு டாக்டர் பட்டமே கொடுக்கலாம். கரூர் சென்று கண்ணீரை துடைக்காமல் கிளிசரின் கண்ணீரோடு போட்டோக்களை வைத்து பேருக்கு ஒரு அஞ்சலி நிகழ்ச்சி நடத்திவிட்டு குற்ற உணர்வு சிறிது கூட இல்லாமல் அந்த நிகழ்ச்சியிலும் தன்னை செல்ஃப் ப்ரொமோஷன் செய்து கொண்ட நாச்சிஸ்டிக் பிஹேவியர் மிகவும் ஆபத்தான அரசியலின் அடையாளம்.
அரசியலில் நல்லவர்களாக இருக்கலாம், வல்லவர்களாக இருக்கலாம், ஆனால் ஒன்றுமே தெரியாத, புரியாத, தன்னுடைய ஃபேன்களை கூட ஏமாற்றும், இன்னும் டைரக்டர் நடிகராகவே இருக்கும் தவெக தலைவர் போன்றவராக மட்டும் இருந்து விடக்கூடாது. நீங்கள் எங்கள் கழகம் குறித்து மனனம் செய்து ஒப்புவிக்கும் ஒட்டுமொத்த கருத்துருவும் ஒன்னா நம்பர் குப்பையே. அறிவாலய குப்பையோடு பனையூர் குப்பையையும் கூட்டி எரிந்துடுவோமாக என்று அதிமுக IT wing ரொம்ப காரசாரமாக பதிவிட்டு இருக்கிறது. எனக்கு தெரிய விஜயை பற்றி இவ்வளவு காட்டமாக அதிமுக எதிர்வினை ஆற்றியிருப்பது இதுதான் முதல் முறை. ஸோ ஏடிஎம்கே வர்சஸ் விஜய் என்பதும் ஆரம்பமாகிவிட்டது. ஆக்சுவலா விஜய் ரொம்ப பெரிய பொலிட்டிக்கல் பிளண்டர் செய்திருக்கிறார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது அவருடைய பொலிட்டிக்கல் மிஸ்டேக். கரூர் சம்பவம் நடந்ததற்கு பிறகு 41 பேர் மாண்டதற்கு பிறகு ஆறுதல் சொல்ல வேண்டிய தலைவர் கூட பனையூர் வீட்டில் பதுங்கிக் கொண்டு ஏராளமான நாட்கள் வெளியில் வராமல் இருந்தபோது விஜயனுடைய தொண்டர்கள் ஆறுதல் தேடியதே எடப்பாடி அவர்களிடம்தான். அதனால்தான் அவங்களாவே எடப்பாடியார் கூட்டத்துக்கு ஸ்பான்டேனியஸா வந்தாங்க. ஒரு பொதுக்கூட்டத்துல கரூரின் துயர சம்பவத்துக்கு ஆறுதல் தெரிவிக்கும் விதமாக 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினார் எடப்பாடி பழனிசாமி.
கடந்த செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி அன்று கரூர் நகரில் தவெக நடத்திய பொதுக்கூட்டத்தில் பெண்கள், குழந்தைகள் உட்பட 41 பேர் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களின் ஆன்மா சாந்தி அடைய அனைவரும் 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஒரு பொதுக்கூட்டத்துல மௌன அஞ்சலி செலுத்துவது அப்படிங்கிறது அரிதினும் அரிதான விஷயம். ஸ்பாட்ல வச்சு பண்ணார். ஆனால் விஜய் தவெகவுடைய தலைவராக இருந்தும் கூட ஸ்பாட்டுக்கே வராமல் இருந்தார். தான் இருந்த ஸ்பாட்டுக்கு தன்னுடைய சொந்த பந்தங்களை இழந்த அந்த உறவினர்களை வர சொல்லி ஆறுதலை தன்னுடைய வீட்டுக்கு வரவழைத்து கொடுத்தார். சோ விஜய் தொடர்ந்து பொலிட்டிக்கல் மிஸ்டேக்ஸ் பண்ணி பண்ணி தன்னுடைய பொலிட்டிக்கல் எனிமீஸை மல்டிப்ளை பண்ணி கொண்டே போகிறார். பொதுவா தமிழ்நாட்டுல ஒரு சரியான அரசியல் எதிரிய குறி வச்சு களமாடி ஜெயிக்கிறதுங்கிறதே சவாலுக்குரிய விஷயம். ஏற்கனவே 2 அரசியல் எதிரிகளை அவர் அடையாளப்படுத்தினார். கொள்கை எதிரின்னு பிஜேபியும் அரசியல் எதிரின்னு திமுக. இப்ப நடுவாக ஏடிஎம்கேயும் ஒரு பெரிய எதிரி போல பேச ஆரம்பித்திருக்கிறார். அதனால இப்போ இந்த சூழ்நிலையில 3 எதிரிகளை துரத்தி கொண்டிருக்கிறார்.
ஒரு ஆளு ஒரே நேரத்துல 3 எதிரிகளை துரத்திட்டு ஓடினால் என்ன ஆகும்? ஒரு எதிரியும் சிக்க போறது இல்லை. அதே நேரத்துல இவர் ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதா. வேற விதத்துல சொல்றதுன்னா, ஒரு முயலை துரத்தி கொண்டு 3 குதிரைகளில் சவாரி செய்கிறார் விஜய். இது என்னைக்காவது ஊர் போய் சேருமா? அதனால தான் நான் சொல்றேன், விஜயனுடைய எதிர்காலம் கேள்விக்குள்ளாகி இருக்கிறது அப்படின்னு.
நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.